Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த விளாக் வந்து சண்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். தேர்ஸ்டேவும் ஃப்ரைடே ரெண்டு நாள் கண்டினியூவாக டியூட்டி பார்த்தனால சாட்டர்டேவும் சண்டேவும் அவருக்கு வந்து லீவ் கிடச்சிருந்துச்சு. ஸோ சண்டே மார்னிங் வந்து ஏர்லியாகவே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ரெண்டு பேருமே மீன் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் திண்டுக்கலுக்கு வந்து போயிட்டுருக்கோம் பிள்ளைங்களை விட்டுட்டு. நாங்கள் இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்காது, இது வரைக்கும் வந்ததே கிடையாது. மணிக்குமே மீன் மார்க்கெட் வந்து திண்டுக்கல்லில் தனியாக இருக்கா அப்படின்னு சொல்லி நானும் நிறைய நாள் கேட்டிருக்கேன். அப்போல்லாம் இல்லை, எனக்கு அப்படி எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தடவை வீடியோவில் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, திண்டுக்கல்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க அந்த மாதிரி சோலைக்கால் ரோட்டில் இருக்குங்க்கா போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் மணிகிட்ட சோலைக்கால் ரோட்டில் இருக்குமாம்மா வா கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னேன். கூட்டிகிட்டு போனால் கரெக்டாக ஒரு ஒரு ஆறு ஏழு கடை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஃபுல்லாக மீன் மட்டும்தான். ஃபஸ்ட் டைம் நானே இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு
நண்டு மீன் இதெல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. வீட்டில் போய் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிற வழியில் சந்தையை பார்த்துட்டு ஏதாச்சும் காய்கறி வாங்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை நான் அப்புறம் வரையில் வாங்கிக்கிறேன், இப்போ வேணாம், இன்னும் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிற வழியில் டீ மட்டும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்து டீ மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீவர் வந்து குறைஞ்சிருச்சு. ஃபுல்லாக காஃப் அதிகமாக வந்து ஒரு மாதிரி பிடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். காஃப்னால என்னால் பேசவும் முடியல, அந்த சாப்பிட்றக்கே பிடிக்கல, பசிக்கவே மாட்டேங்குது. லாஸ்ட்டு ஒரு மூணு நாளாக வந்து மணியும் ரெண்டு நாள் வந்து கண்டினியூவாக டியூட்டி, ஸோ அவரும் இல்லை, எனக்கு பெருசாக சாப்பிடவும் முடியல. அதனால் ஒரு மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். திட்டிகிட்டே இருந்தார், ரொம்ப டயர்டாக இருக்க வா தயவுசெய்து ஹாஸ்பிட்டலுக்காச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலாக வேணாம், இன்றைக்கி நண்டெல்லாம் சமைக்கிறோம்ல அதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும் அப்படின்னு சும்மா சொல்லிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. இந்த நண்டெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சில கிழமையெல்லாம் சொல்லுவாங்க. எப்படின்னா பௌர்ணமி வந்து வரப்போகுது அப்படின்னா அந்த நண்டில் வந்து சதையே இருக்காது, ரொம்ப ஓடுதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அமாவாசை டைம் நெருங்க போகுது அப்படின்னா அதில் ஃபுல்லாக வந்து சதை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் அதெல்லாம் எதுவுமே ஆக்சுவலாக வந்து யோசிக்காமல் டக்குன்னு தான் போனேன். நண்டு வந்து சின்ன சைஸ் தான், பட் வந்து ரேட் அதிகமாகவே இருந்துச்சு. ஒன் கேஜியே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம என்றைக்கோ ஒரு நாள் தான் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு தான் அது கொஞ்சம் எடுத்துகிட்டு அது கூட வந்து குழம்புக்கான சங்கரா மீன். சங்கரா மீனுமே பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் வந்து நான் அதிகமாக சமைச்சதே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து மீன் குழம்புல வந்து சங்கரா மீன் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு அளவாக அந்த இது ஃப்ரை பண்ணுற மீன் மட்டும் ஒன் கேஜி மட்டும் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன்.
இதெல்லாமே எப்படின்னா உட்காந்து உட்காந்து கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் தான் செஞ்சிட்ருந்தேன் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது, ஆனாலும் வேலை செய்யணுன்றது தோணுது. ஸோ வந்து பொறுமையாக செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பொறுமையாக எப்படியோ என்னோடய எல்லா வேலையும் ஒரு ஒன்றரை அப்படின்றக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பிள்ளைங்களும் வந்து டிவி பார்த்துட்டே இருந்தாங்க. சரி கையோட உட்காந்து பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பாப்பா தம்பி எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்ருந்தேன்.
ஓ மகராசி. ஆ அதுதான் வா போடுறேன்.
எந்திரிச்சிட்டிங்களா?
நான் எங்க தூங்குனேன்?
தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா?
மனசாட்சியோட சொல்லு, நான் தூங்குனேன்னு.
அப்புறம் இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க பாரு.
நீ தான் தூங்குன.
தூ தூங்குனதுலேயே மூஞ்சி தெரியுது. ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. இப்படி தூங்கிட்டு இருந்தீங்கன்னா ஆ குடும்பம் எப்படி உருப்படும்?
இங்க என்ன மீ எவன் தின்னவன்? நீ தான்.
ஐயே பூனை தூக்கிட்டு போயிடுச்சு. வீட்டை திறந்து விட்டு தூங்கிட்டு நீ வாட்டி இப்போ பூனை தூக்கிட்டு போயிடுச்சு.
அந்த பூனை ரெண்டு கால் ரெண்டு கை தான் இருக்கா? போலீஸ் வேலை வேற பார்க்குது.
அப்புறம் ஒரு பெரிய பூனை வந்து பூரா பாத்திரத்தை விலக்கி வச்சிருச்சு தெரியுமா? ஒரு பூரா பாத்திரத்தையே அது பூனையா பனிக்குட்டியா தெரியல, பூராத்தையும் விளக்கி.
எவ்வளோதான் லீவ் விட்டாலும் அந்த கடைசி நேரத்தில் உட்காந்து எழுதுனாதே உனக்கு திருப்தியாக இருக்குது. ஏன் தம்பி
போட்டேன்.
முதல்ல எழுதுறியா? இன்னும் எழுத வேண்டியது இருக்குது. போறிய போட்டா போட்டான்னு கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்க. சரி, என்ன எழுத்து எழுதிட்டு இருக்கா? படி பார்க்கலாம்.
அதான் அவளை படிக்க முடியலப்பா.
எங்கள் ஹேண்ட் ரைட்டிங் காட்டு. திருவள்ளுவர் திருக்குறள் எழுது. எழுதுறதுக்கு என்னமோ ஒரு பென்சில் ஒரு எரேசர் வேணும். ஆனால் பாரு, சுற்றியும் பாக்ஸு. அந்த பிள்ளை ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு போயிருச்சு. நீ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, அவள் ப்ரீ கேஜி.
படிச்சுக்கிறேன்.
நீ ப்ரீ கேஜி படிச்சுக்கிறியா?
ம்
டி ப்ரொமோட் ஆகி போயிரு.
நான் கேஜே படிக்கிறேன்.
கேஜியே போய்க்கிறியா?
ம்
சரி ரைட். பாப்பா கிரேடு போட்டோம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போட்டோம்.
ம்
ஓகே, டீல் தானே? டீல் தானே? பண்ணு. ஃபீஸ் கட்டாமல் விட்டா அவங்களே உன்னை எல்கேஜிக்கு மாற்றிடுவாங்க, யூகேஜிக்கு.
இவ்வளவும் மொத்தமாக ஒருத்தவங்க ஆர்டர் போடுறாங்க.
பத்து மணிக்கு அனுப்பணும்.
இதுக்கான பாக்ஸ் இல்லை.
பாக்ஸு சரி, நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இல்லாட்டி நாளைக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்து ராஜா திட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கூட பாக்ஸ் போட்டுக்கோ. ஹோல்சேலுக்கு அவங்க எல்லாமே ஹோல்சேலுக்கு கேட்டிருக்காங்க. திருவள்ளூர் போதா?
சென்னை கிட்ட போகுது. ஆ, பொன்னேரி. பொன்னேரி எங்க இருக்கு?
சரி, அங்கே தான் திருவள்ளூர். திருவாரூரா திருவள்ளூரா தெரில. ம்.
பாப்பா பாய். ஆ, சாயங்காலம் வரேன். ரித்வினே பாய் பாய். ஆ, மேலே மகிழினி கிட்ஸ் சார்லேயே கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த பல்க் ஆர்டர் போட்டவங்களுக்கு எல்லாம் பில்லெல்லாம் எடுத்து எல்லாமே அனுப்பி அவங்ககிட்ட பேமெண்ட் எல்லாம் கேட்டு வாங்கியாச்சு. இன்னும் அவங்களுக்கு வந்து காட்டன் பாக்ஸ் போட்டு தான் பேக் பண்ணணும். காட்டன் பாக்ஸ் தான் இல்லை, அவர் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். மகிழினியே மாமா வந்து கூப்பிட்டு வந்துட்டாருங்க. வந்தோடனே பாப்பாவுக்கு செம தூக்கம். ஸோ வந்து அம்மா கூட வந்து கீழே தூங்கிட்டு இருக்கா. நானும் காலையிலே வந்து மிஷினில் துணி வந்து லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஓ, அதுவுமே ஓடி நின்றுச்சு. சரி எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்து காய வச்சுக்கிட்டு இருக்கேன். ரித்வின் வந்து ஃபோர் ஃபார்ட்டிக்கு தான் வருவான். ஸோ வந்து பாப்பாவை மட்டும் வந்து முன்னாடியே கூட்டிகிட்டு வந்துடுறோம். பாப்பாவுமே அடுத்த வேனுக்கு மாற்றணும். ஏன்னா இப்போ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் அழுகிறா அப்படின்றனால தான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறது. சரி வாங்க, இதை நான் பில்லு போடணும். ஹோல்சேல் மொத்தமாக வாங்கியிருந்தவங்களுக்கு பில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் பில்லெல்லாம் போட்டு பேக் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ரீச் அப் ஹை. ஆ, அடுத்தது ஈவினிங் உட்காந்து பிள்ளைங்களுக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு அம்மாங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயாச்சு. மீன் குழம்பு வந்து கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதை வச்சு நைட் டின்னருக்கு தோசை ஊற்றி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.